நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்ல ரெட் டாக்ஸி, கோ டாக்ஸி, ஓலா போன்ற சேவைகள் வழங்கப்படுவதை எதிர்த்து டாக்ஸி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆன்லைன் டாக்ஸி சேவைகள் காரணமாக சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட வாடகை கார் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர், வட்டார போக்குவரத்து அலுவலர், மாவட்ட கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரிடம் மனு அளித்தும் பலனளிக்காததால் அனைத்து சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கால் டாக்ஸி பர்மிட் வச்சு கோவையில் மட்டும் தான் ஓட்டணும். ஆனால் வந்து அவங்க அத்து மீறி ஊட்டி வந்து ட்ராப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து ரிட்டர்ன் பிக்கப்பும், அதுவும் இல்லாமல் இங்கே சுற்றுலா தலங்களுக்கும் டூரிஸ்ட்டை ஏற்றிட்டு போகிறதுனால நாங்கள் டேக்ஸை கட்டி இங்கே வந்து வாடகை ஓட்ட முடியாத ஒரு நிலைமையில இருக்கோம். எதனால் அப்படின்னா அவங்க வந்து வண்டியில் கலரு ஸ்டிக்கர் இருக்குது. இப்போ வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டில் வண்டி நிறுத்துறாங்க, மற்ற கஸ்டமரும் அந்த டூரிஸ்ட் ஸ்பாட் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து அவங்க வந்து புக் பண்ணிட்டு போகிறாங்க. டாக்ஸிக்காரங்க வந்து தேவையில்லாமல் இங்கே வந்து ஊட்டி லோக்கல் டிரைவருங்க அடிச்சிட்டாங்க, உடச்சிட்டாங்க, 5000 ரூபாய் பணம் திருடிட்டாங்கன்னு தேவையில்லாத வந்து புகார்களை காவல் நிலையத்தில் எங்கள் மேலே அப்பட்டமாக சொல்றதுனால எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் போகிறதும் இல்லாமல் இங்கே இருக்கிற கெட்ட பேரும் உருவாயிட்டு இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.